ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேவல்கட்டு. அந்த சேவல்கட்டுக்குண்டான விதிமுறைகள்லாம் என்னென்ன இருக்குது, அதை எப்படி வளர்த்துறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட இருக்கிறது திரு Manickam அவர்கள். வணக்கம் Manickam.
சொல்லுங்க.
நீங்கள் வச்சிருக்கிறது இப்போ என்ன மாதிரி சேவல்?
இது வந்து செங்கருப்புண்ணே, வெள்ளைக்கால்.
ஆஹா,
இது செங்கருப்புலேயே வெள்ளைக்கால். இது
இது மெயினாக சேவல் கட்டுக்கு தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
கட்டுக்கு மட்டும்தான். இது
இதுக்கு என்ன வகையான உணவெல்லாம் கொடுக்குறீங்க?
கம்பு, சோளம், அப்புறம் கேழ்வரகு, நிலக்கடலை, காலைல ஒரு முட்டை.
பொதுவாகவே சேவல் சண்டை அப்படின்னா அதுக்குன்னு சில வகையான சேவலை மட்டும்தான் சேர்த்துப்பாங்க. இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது என்ன வகையான சேவல்? அது இது எப்படி வெற்றி பெறும்?
இது வந்து செங்கருப்புண்ணே. அது சவலையிலே இந்த கருப்பு கலரில் வரும்ல, இந்த அங்கங்கே கருப்பு கருப்பாக வர்றதுனால செங்கருப்புன்னு சொல்லுவோம். குருவி கொண்டை வேற இதுக்கு.
ம்
இதுலேயே ஒரு நாலஞ்சு கொண்டை வரும். ஒன்று குருவி கொண்டை, ஒன்று மத்து கொண்டை, அப்புறம் பட்டா கொண்டை. இந்த மூணு கொண்டை முக்கியமாக இருக்கும். ஆனால் பட்டா கொண்டை அவ்வளோக்கா கட்டுக்கு எடுத்துக்க போக மாட்டாங்க.
ம்
வால் வந்து இந்த மாதிரி நீளமான வாலும் இருக்கும், அப்புறம் விசிறி வால், ரெண்டு வாலுமே இருக்கும் சேவலுக்கு, கட்டு சேவலுக்கு. முக்கியமாக kattu sevalukku எதை பார்ப்பாங்கன்னா அது போகிற வேகத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அது விட்ட உடனே எது மொதல் அடிக்குதோ அது இந்த சேவல் கண்டிப்பாக வெற்றி பெறும்.
இப்போது சேவல் அப்படின்னா அதோட காலில் வந்து கத்தி போன்ற இதெல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. இப்போ நீங்கள் போகிற சேவல் சண்டையெல்லாம் அந்த மாதிரி இருக்குங்களா, இல்லை கத்தி இருக்குது
கத்தி இருக்குன்னு எல்லாத்தையும் முக்கால்வாசி எல்லா இடத்துலையும் கத்தி வச்சுருப்பாங்க. நம்மளும் கத்தி வச்சுருப்போம். காலை ரைட் காலை தான் கத்தி வைப்பாங்க ஆனால் முக்கால்வாசி.
அப்படிங்களா? எதனால் ரைட் லெக்கில் மட்டும் நம்ம க கத்தி வைக்கிறோம்?
ஏன்னா அதுதான் மொதல் இடத்துல மொதல் கால் கொண்டு போய் வைக்கும். நம்ம எப்படி நடக்கிறப்ப முன்னாடி மொதல் கால் ரைட் கால் வைக்கிறோமோ அது மாதிரி சேவல் அது மாதிரி தான். அது மாதிரி அது வைக்கிறப்ப மொதல் இடத்துல அது கால் போய் மொதல் இடத்துல பறக்கிறப்ப மொதல் இந்த ரைட் காலில் தான் உதறும். அது அது உதறப்ப தான் கரெக்டாக குத்து வாங்கும். அது இது வந்து நூலாம், அது கொஞ்சம் வெளுத்த கலர்ல இருக்குதுன்னே, அதனால இது நூலான்னு பேர் இருக்கு.
ஆமாங்க.
இதுவும் கட்டுக்கு தான். இது வந்து செங்கருப்பு, மஞ்சக்கால் க செங்கருப்பு. இது
இந்த கோழியோட இந்த சேவலோட எடை எவ்வளோ இருக்கும்?
இது குறைஞ்சது மூன்றரை இருக்கும்ண்ணே இந்த சேவல் மட்டும். ஒவ்வொரு சேவலும் கட்டுக்குன்னு வாங்குறப்ப ஒன்று மூன்றரை நாலரை இந்த மாதிரி வெயிட்ல தான் வாங்குவாங்க எல்லாரும் முக்கால்வாசி. இது வந்து வள்ளுவர். இதுவும் குறிப்பு கொண்டதான் வெள்ளைக்கால் வள்ளுவர். இது வந்து இது வந்து மயில் ரகத்தை சேர்ந்தது, ஆனால் வெள்ளை. ஆனால் அது இது வந்து ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கனால இது வெள்ளைன்னு சொல்றாங்க. இது குறிப்பு கொண்ட ஆனால் வெள்ளை கால் வெள்ளை மூக்கு இதுக்கு. இது வந்து அதிக வேகத்தில் சண்டை போடுது.
பொதுவாகவே ஒரு தடவை
இது வந்து இது எங்கள் இதுல இது வந்து நல்லா சண்டை போடும்.
சண்டை போடும். இப்போ ஒரு தடவை அந்த சேவல் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா திருப்பி அந்த சேவலை நீங்கள் சண்டைக்கு அனுப்புவீங்களா, இல்லை மறுபடியும் அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள்?
காயம் கம்மியாக இருந்துச்சுன்னா அனு காயை ஆற விட்டி அனுப்பிச்சிடுவோம். மறுபடியும் கட்டுக்கு கொஞ்சம் தரமாக ஆக்கி கொஞ்சம் அனுப்பிச்சி விடுவோம். காயம் அதிகமாக இருந்து பொழைக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா அப்படியே வெட்டிடுவோம். இது வந்து சுத்த டை கருப்புன்னு
ம்.
இருக்கிறதுல அதிக வெயிட்டு. இது வந்து இப்போதைக்கு தான் ஒன்றரை ஒன்னே கால் வயசு ஆகுது. இது இன்னமும் அதிகமாக வளரும். இது வந்து எப்படி பார்த்தாலும் எட்டு கிலோ வரைக்கும் வளருது.
உங்களுக்கு எப்படி இந்த சேவல் வளர்ப்பில் ஈடுபாடு வந்துச்சு? உங்களோட குரு யார்? இதோட ஆர்வம், இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்கிறீங்களா?
அதாவது இந்த சேவல் வளர்க்க ஆரம்பிச்சது தலைமுறை தலைமுறை வளர்க்க ஆரம்பிச்சதுன்னு. எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா, அவருக்கு முன்னாடி அவங்க அப்பா, அப்படி தலைமுறை தலைமுறையாக வளர்க்க ஆரம்பிச்சது இந்த சேவல். இப்போ நான் ரீசெண்டாக தான் இது மேலே ஆசை வச்சேன், அதை சேவல் வளர்க்குறதுன்னு. என் தாத்தா எங்கள் அப்பா இருக்கும்போது கூட நான் வளர்க்க ஆசை வச்சதில்லை. எங்கள் தாத்தா இருந்தப்ப எங்கள் தாத்தா தான் ஒவ்வொன்றும் இதுக்கு இந்த ரகம், இந்த இதுக்கு இந்த இது போகும், சண்டைக்கு எப்போ எந்த சண்டை எப்போ விட்டால் எந்த சேவல் எந்த இடத்துல அடிக்கும், அவர் தான் எனக்கு முக்கால்வாசி சொல்லி கொடுத்தது. இப்போ அவர் மூலியமாக இப்போ கற்றுக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக நான். இப்போ எனக்கு வந்து இந்த ஒரு வருஷமாக தான் ஆர்வம்.
ஓகே Manickam, இதோட பந்தய தொகை, இதுக்குண்டான பரிசு அப்படின்னா என்ன தர்றாங்க?
அதாவது பந்தய தொகைன்றது வந்து அவங்க அவங்க முடிவு பண்ணுறத பொறுத்துனே. அதாவது நாங்கள் வந்து இப்போ சும்மா எங்கள் தாத்தா மொதல் கட்டிக்கிறது வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் கட்டியிருக்காரு. ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வரைக்கும் பந்தயம் போகும். நாங்கள் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வச்சா அது ப பரிசு வேறு கொடுப்பாங்க. அது பூலா வலசை கட்டுக்கு போயிருக்கோம் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி. அங்கே வந்து பந்தயம் வந்து எவ்வளோ வேணால் நம்ம கட்டிக்கலாம். அது அவங்க பந்தயம் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க கொடுக்குற பரிசு வந்துன்னா அவங்க ஒரு தொகையாக ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுப்பாங்க அவங்க ஒரு தொகை.
இதுக்குண்டான தடுப்பு மருந்து ஏதாவது நோயின்னு தாக்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி வழிகாட்டுதலில் இந்த கோழிகள்லாம் வர சேவல்லாம் வளர்க்குறீங்க?
அது ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை தடுப்பூசி ஒரு போட்டுருவோம்னே கட்டு சேவல்ன்றப்ப. அப்புறம் இதாவது சரி இடையில சளி கிளி முடிச்சுன்னா டெராமிக் மாத்திரை வாங்கி விடுவோம். இல்லை டெராமிக்லேயே மருந்து இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணோம்னா ஒரு ஃபைவ் எம்எல் போட்டால் போதும். வா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். இதுக்கு சளியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் குறைஞ்சிரும். அப்புறம் வழக்கம் போல் சண்டைக்கு நின்று மாதிரி.
இந்த சேவலோட விலை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இது வந்து டைகர் இருப்புனே. இது வந்து ஆறுரூவா வரும். குறைஞ்சது நாங்கள் ஆறு ரூபாய்க்கு கட்டின யார் வாங்கி போனாலும் விற்கலாம். இது வெள்ளை, இது வந்து அஞ்சு ரூபா வரும்.
இது வள்ளுவர், இது வந்து நாலரை வரும். இந்த செங்கருப்பு வந்து மூன்றரை வரும். இது நூலா, இது நாலரை வரும். இந்த செங்கருப்பு மூணு எழுநூறு வரும்.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஹாபிஸ் ஏதாவது இருந்தால் அதை இந்த வேர்ல்டுக்கு எக்ஸ்போஸ் பண்ணணுன்னு இருக்கீங்களா? ஸோ உங்கள் ஹாபிஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Do hobby channel உங்கள் ஹாபிஸை இந்த வேர்ல்டுக்கு தெரிய வைக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன ஹாபிஸ் வரணும்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.
உன்னையே நீயே கேக்குற?
ஏன் கேக்குறேனா?
ஆ.
ஏன்டா இந்த ஏரியாவுல நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்? எவ்வளவு பணத்தை செலவு பண்ணடா, அவ்வளவுமே போச்சுடா. காலையில இருந்து யார கேட்டாலும் நல்லா தெரியும் நல்லா தெரியுங்கிறாங்க. இவன் ஒருத்த மட்டும் தெரியாட்டாடா. எவ்வளவு மண்டக்கடா.